Shanmugam bharani சீரியலில் இப்போ அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி எப்படின்னு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் மட்டும் பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. சூடாமணி வந்து ஃப்ளாஷ்பேக் போர்ஷன் வந்து ஃபுல்லாக வந்து சொல்லிக்கிட்டே இருக்காங்க. நம்ம சவுந்தரபாண்டி இது மாதிரி பண்ணிட்டாங்க. பண்ணதுக்கப்புறமேட்டுக்கு சனி அண்ணன்ட்ட வந்து கேட்டாங்க. என்னாலலாம் முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. எனக்குன்னு குழந்தை குட்டியெல்லாம் இருக்குது, அப்புறம் அவங்க அனாதை ஆகிடுவாங்க, என்னால் யாரையும் வாக்கையும் நம்ப முடியாது அப்படின்னு சொல்லும்போது அடுத்தது பாண்டியம்மாட்ட கேட்டாங்க. அவங்களும் முடியாதுன்ட்டாங்க. அதுக்கப்புறம் என்னை வந்து ஒவ்வொரு நாளும் வந்து அண்ணன் அண்ணன்னு கூப்பிடியே, அதெல்லாம் உண்மையாக இருந்தால் இதை நீ ஏற்றுக்க, உன் பிள்ளைய நல்லபடியாக படிக்க வைக்கிறேன், மூணு பொண்ணுங்களையும் வந்து பத்திரமா வந்து கரை சேர்த்துட்றேன் அப்படின்னு சொன்னாப்புல. அதனால் மட்டும்தான் நான் இந்த விஷயத்தை ஏற்றுக்கிற மாதிரி போயிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் காலில் வந்து விழுந்துட்டாப்புல நம்ம சவுந்தரபாண்டி. அதனால தான் வந்து எமோஷ்னல் ஆகி நானும் கீழே உட்காந்து அப்படியே யோசிச்சிட்டே இருந்தேன். என் பிள்ளைக்கும் என் பசங்களுக்கும் நல்ல வாழ்க்கை எதிர்காலம் கிடைக்கிற மாதிரி இருந்தால் இந்த பிரச்சனையை நான் ஏற்றுக்க தயாராக இருக்கேன். நீங்கள் சொன்னதை நிறைவேற்றுவீங்களான்னு நான் கேட்டேன். பரணி மேலே சத்தியமாக நான் நிறைவேற்றுவேங்கிற மாதிரி சவுந்தரபாண்டி வந்து பேசிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஒரு பக்கம் இதெல்லாம் கேட்டு நம்பி தான் நான் வந்து வாங்கிக்கிட்டேன் அந்த பொருளை. அதுக்கப்புறம் என்னாச்சு, நீங்கள் கோர்ட்டில் எல்லா உண்மையும் சொல்லியிருக்கலாமே, வாக்குறுதி கொடுத்துட்டோம், எப்படி இருந்தாலும் வந்து சொன்ன வாக்குறுதியை நிறைவேற்றிடுவாங்க சவுந்தரபாண்டின்னு நினச்சேன். நிறைவேற்றிட்டாரா? சவுந்தரபாண்டி எவ்வளோ பெரிய நம்பிக்கை துரோகின்னு உங்களுக்கே தெரிஞ்சிருக்குமே. இங்கே வந்தோடனே பசங்களுக்காகவும் பொண்ணுங்களுக்காகவும் நான் வந்து செஞ்ச தியாகம் தான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். அவங்க எதிர்காலத்தை பற்றி கவலையே பட வேணான்னு நினச்சேன். ஆனால் கட்ட கடைசியில் வந்து இது மாதிரி பிரச்சனை வரும்னு எதிரே பார்க்கல. அதுவும் சண்முகம் வந்து போன வருஷம்தான் என்னை வந்து பார்த்தான். பார்க்கும்போது தான் எனக்கே வந்து சொன்ன விஷயம்லாம் அதிர்ச்சி ஆயிடுச்சு, தலை சுற்றி போச்சு. அதுக்கப்புறம் இத்தனை வருஷம் நான் இங்கேருந்து கஷ்டப்பட்டு என்னை ஏமாத்துனது எல்லாமே வந்து தெரிய வந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல நம்ம சூடாமணி. அது மட்டும் இல்லாமல் என் பேரை வேற ஊருக்குள்ளே வந்து கெடுத்து வச்சிருக்கான், இது எல்லாத்தையும் மாற்றணும் அத்தை, அவன்லாம் இருக்கவே கூடாது அத்தை, நான் பார்த்துக்கிறேன். நீ அப்படி செய்யறதுனால என்ன ஆக போகுது? இந்த கேஸை திருப்பியும் வந்து கோர்ட்டில் வந்து திருப்பியும் கொண்டு வந்து உங்களுக்கான நியாயத்தை வாங்கி தரப்போகிறேன். நியாயங்கிறது எப்படிம்மா வாங்கி தருவேன்? ஆதாரம் வேணும். ஆதாரம் இல்லை, ஆல்மோஸ்ட் வந்து இங்கே இருக்க வேண்டிய காலம் எல்லாம் வந்து முடிஞ்சிருச்சு. நானே வெளியில் வரப்போகிறேன். அப்படி இருக்க சுச்சுவேஷனில் நீ எதை மாற்றி என்ன பண்ணுறது, ஒரு பிரயோஜனமும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல நம்ம சூடாமணி. இதை கேட்டோன்னு வந்து பேர் அதிர்ச்சியாகிறாங்க. அதுக்குன்னு எங்கள் அப்பாவை வந்து விட சொல்கிறீங்களாங்கிற மாதிரி நம்ம பரணி வந்து கேட்குறாங்க. நான் ஒன்றும் விட சொல்லலாமா, அவனுக்கு திருப்பி ஆப்பு மேலே ஆப்பு வைக்கணும், தர்மகர்த்தா எலெக்ஷனில் வந்து கண்டிப்பாக ஜெயிக்கணும். இன்னொன்று அந்த கோயிலேருந்து எடுத்த பொருள்லாம் அவன் வீட்டில் தான் வச்சுருப்பான். தர்மகர்த்தா எலெக்ஷனில் நின்று ஜெயிச்சான்னு வச்சுக்கேன் நம்ம சண்முகம், அதுக்கப்புறம் அவனை உள்ளே வைக்கிறதுக்கு அதிகபட்சம் வாய்ப்பு இருக்கும். ஏன்னா அந்த பொருள்லாம் அவன் வீட்டில் எடுத்து வச்சிருக்கான்ல. ஆமாம் அத்தை, நீங்கள் சொல்கிறதெல்லாம் ஓகே தான், ஆனால் இந்த விஷயத்தில் வந்து என்னால் சவுந்தரபாண்டியனை சுத்தமாக வந்து மன்னிக்க முடியாது அப்படின்னு சொல்லி ரொம்ப சோகமாக வந்து பேசுகிறாங்க நம்ம பரணி. ஒரு பக்கம் ஆவேசமாக வந்து கண்ணெல்லாம் பெருசாக்கிட்டு பேசிகிட்டு இருக்காங்க.
நீ சொல்கிற ஆதங்கள்லாம் புரியாமல் இல்லைம்மா, உனக்கே எப்படி இருக்கே, பாதிக்கப்பட்டனா எனக்கு எப்படி இருக்கும்? அவனை சட்டுன்னு அனுப்பிச்சி வச்சிட்டோன்னு வச்சுக்கேன், அதில் என்ன இருக்குது? நான் இருபது வருஷம் கஷ்டப்பட்டிருக்கேன், அது எல்லாத்துக்கும் வந்து வட்டி முதலுமா வந்து திருப்பி கொடுக்க வேணாமா? அவனுக்கு அடி மேலே அடி கொடுக்கணும். என்ன ஒரு பதினஞ்சு நாளைக்கு வெளியில் வந்து கொண்டு வாங்க. அந்த பதினஞ்சு நாளில் வந்து ரத்னாக்கு நல்லபடியாக கல்யாணம் பண்ணி வைக்கணும். ஏன் முன்னாடி என் குழந்தைங்க நல்லபடியாக கல்யாணம் பண்ணி வைக்கிறத நான் என் கண் குளிர பார்க்கணும். அது மட்டும் இல்லாமல் அந் அன்றைக்கே வந்து சவுந்தரபாண்டியன் வந்து தூக்கி வந்து உள்ளே வைக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணணும். செய்வியா சண்முகம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. செய்கிறோம் அத்தை அப்படின்னு சொல்லிட்டு வெளில வந்து வந்துடுறாங்க. ஏன்னா டைம் ஆயிடுச்சுன்னு சொன்னனால அப்படியே வெளியில் ரெண்டு பேர் வராங்க, நம்ம சண்முகம் பரணியும். பரணி வந்து அப்படியே ரொம்ப எமோஷ்னலாக வந்து நிற்கிறாங்க. அவங்களால தாங்க முடியல, ஆதங்கப்பட்டுக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. எப்படி நம்ம சவுந்தரபாண்டியனை மன்னிக்க முடியும், மன்னிக்க முடிய வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லி உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இளநிக்காரங்க ஏதோ ஒரு பொருள் வந்து வச்சிட்டு இருக்காங்க. அந்த பொருளை எடுத்துகிட்டு வந்துடுறாங்க. இப்பயே நான் வந்து எங்கள் அப்பாவை அமுச்சு வைக்க போகிறேன். ஏய் என்னல பேசுகிற, நீ எந்த உத்தியோகம் பார்த்துக்கிட்டு இருக்க, நீ எல்லாம் இப்படி பேசலாமா அப்படின்னு நம்ம சண்முகம் வந்து பேசுகிறாங்க. இதை கேட்டோன்னே என்னடா நினச்சிக்கிட்டு இருக்க, நீ வேணா கையை கட்டிட்டு நில்லு, இந்த விஷயத்தெல்லாம் கேள்விப்பட்டு நீ அமைதியாக நிற்கிற பார்த்தியா, எப்போதும் வந்து மீசியை முறுக்கிட்டு விட்டுக்கிட்டு இருப்ப, ஆனால் இந்த விஷயத்துல என்னடா கேட்டுட்டு அமைதியாக நிற்கிற? நான் யாரு சொன்னால அமைதியாக நிற்கிறேன்னு? அம்மா வந்து என் கையையும் காலையும் கட்டி போட்டு வச்சுட்டாங்க, சத்தியம் வந்து வாங்கிட்டாங்க, அதனால தான் என்னால் எதுவும் பண்ண முடியலங்கிற மாதிரி சண்முகம் ஒரு பக்கம் வந்து பேசுகிறாங்க. சத்தியம் வாங்கிட்டாங்கன்னா உன்னால் சும்மா இருக்க முடியுது, ஆனால் என்கிட்ட வந்து அத்தையெல்லாம் சத்தியம் வாங்கலைல்ல, அதனால கண்டிப்பாக வந்து நான் இது மாதிரி செய்ய தான் போகிறேன் அப்படின்னு சொல்லும்போது, ஏய் சும்மானு இருல, சும்மா பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காதுன்னு சொல்லும்போது இளநீ கடைக்காரங்க வந்து வராங்க. அக்கா அக்கா பொருளை கொடுத்துருங்கக்கா, இது இருந்தாதாங்க்கா தொழில் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லும்போது, போறியா இல்லை உன் மேலே தூக்கி போடட்டா அப்படின்னு சொல்லி காமெடி பண்ணுறாங்க. அந்த இடத்துல நம்ம பரணி ஒன்றா வந்து சண்முகம் வந்து வாங்கி கொடுத்துட்றாங்க. பா போப்பா பத்திரமா வச்சுக்கப்பான்னு சொல்லி சண்முகம் வந்து பிரச்சனையை வந்து ஷார்ட் அவுட் பண்ணிடுறாங்க. நடந்த விஷயத்தெல்லாம் வைகுண்டத்திட்ட சொல்லிடுறாங்க அந்த இடத்துல நம்ம பாரு மாமா அத்தைக்கு மிகப்பெரிய நம்பிக்கை துரோகம் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஏகப்பட்ட வாக்குறுதியெல்லாம் கொடுத்து ஒன்று கூட நிறைவேற்றாம அது ரொம்ப வந்து தப்பு தானே, தப்புன்னு கூட சொல்ல முடியாது, மன்னிக்கவே முடியாது, அதை தப்புன்னே என்னால் ஏற்றுக்க முடியல, அவனை அனுப்பிச்சி வைக்கிறது தான் ஒரே தீர்வு அப்படின்னு சொல்லி நம்ம பரணி வந்து ஆவேசமாக பேசுகிறாங்க. என்ன மாமா நீங்கள் சாப்பாட்டில் உப்பு போட்டு சாப்பிட்றீங்களா இல்லையா? அப்போனா இதுக்கு என்ன உங்கள் பையன் மாதிரியே வந்து அப்படியே வந்து சும்மா தான் நிற்க போறீங்களா? அவனுக்கு மன்னிப்பே கிடையாதுமா, அதில் மட்டும் நான் வந்து உறுதியாக இருக்கேன். என்கிட்ட இந்த மாதிரி விஷயம்லாம் என் மனைவி சூடாமணி சொல்லவே இல்லை. நேரம் வரட்டும் சொல்கிறேன் நேரம் வரட்டும் சொல்கிறேன்னு தான் என்கிட்டையும் சொன்னான், நம்ம சண்முகத்துக்கிட்டையும் சொன்னான். எங்கள் ரெண்டு பேருக்குமே இப்போதாம்மா தெரியும், இந்த நொடி தான் தெரியும். எனக்கே வந்து ஒரு மாதிரியா இருக்கே, உங்களுக்கு எப்படி இருக்கும்? நிச்சயம் சவுந்தரபாண்டியனை சும்மாவே விடக்கூடாது, வாங்க மாமா அப்படின்னு சொல்லும்போது அவர் எப்போதும் ஒரு பொருள் நீளமான பொருள் வச்சிருப்பார்ல, அதை எடுத்துட்டு வராங்க. அப்பா உனக்கு என்ன பைத்தியமா அப்படின்னு சொல்லி அந்த பொருளை வந்து கொடுத்துட்டாங்க அந்த இடத்துல.
நீ தேவையெல்லாம் பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கடா, அவ்வளோதான் சொல்ல முடியும்னு நம்ம பரணி வந்து கண்ணா அப்படின்னா திட்டுறாங்க சண்முகத்தை. அவ தான் பைத்தியக்காரித்தனமா வந்து பேசிக்கிட்டு இருக்கா, அவ நிதானம் இல்லாம இருக்கா, நீயும் உன் வயசுக்கு ஏற்ற மாதிரி இல்லாம நீ என்னமோ பண்ணிக்கிட்டு இருக்க. என்ன அம்மாவுக்கு துணையா திருப்பி வந்து முதல்ல இருந்து இருபது வருஷம் நீ இருக்க போறியா? ஏற்கனவே வந்து அம்மா பேர்ல இருக்கிற பிரச்சனை எல்லாத்தையும் வந்து துடைக்கணும், அதுக்கு அம்மா இந்த ஊருக்கு வரணும். அம்மா என்ன ஆசைப்பட்டாங்க, ரத்னாக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும், பதினஞ்சு நாள் என்னை வெளியில வந்து கொண்டு வாங்க அப்படின்னு சொன்னா. சண்முகம் உன்ன மாதிரி என்னாலலாம் பெரிய மனசு படியெல்லாம் விட முடியாதியா, எனக்கெல்லாம் அதுக்கெல்லாம் தகுதியே கிடையாது, நீ வேணா என்ன வேணான்னு பண்ணிக்க, ஆனா நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. இனிமேட்டு இவங்கிட்ட மல்லு கட்டினா சரி வராது, நம்ம சைலண்டா இருந்து காரியத்தை வந்து சாதிச்சிருவோங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. அப்பனா நீயும் வரமாட்ட, வரக்கூடிய மாமாவையும் விட மாட்ட. ஏய் நீங்க என்ன மார்க்கெட்டுக்கா போறீங்க காய்கறி வாங்க விட மாட்டேன்னு சொல்றதுக்கு? நீங்க எங்கெல்லாம் போறீங்க, பிரச்சனை பண்ண போறீங்க, எதுக்கு தேவையில்லாத பிரச்சனை, அப்புறம் உன் வாழ்க்கையை தொலைச்சிட்டு நீ நிக்க போறியா அப்படின்னு சொல்லி நம்ம பரணி கிட்ட வந்து கேட்குறாங்க. எனக்கு அதை பற்றிலாம் அவசியம் இல்லை, தேவையும் இல்லை, எல்லாரும் இப்படிதான் யா உணர்ச்சி வசப்படுவாங்க. கொஞ்ச நேரம் அமைதியாக இருந்து தண்ணி குடிச்சிட்டு நிதானமாக அரை மணி நேரம் யோசிச்சிங்கன்னா எது தப்பு எது சரின்னு உங்களுக்கே தெளிவாக வந்து தெரிய வரும். தயவு செஞ்சு உங்களை நம்பி ஏகப்பட்ட பேர் இருக்காங்க, அவங்கெல்லாம் வந்து என்ன பண்ணுவாங்க நீங்கள் இல்லைனா அப்படின்னு சொல்லி வேதனையோட இருக்காங்க. இதுக்கு தான் சூடாமணி வந்து இது எல்லாம் சொன்னாங்களா, இதுக்கு சொல்லாமே இருந்திருப்பேனேன்னு சொல்லி அவங்க வந்து வேதனையோட இருப்பாங்களே. இருபது வருஷம்னா சட்டுன்னுலாம் ஓடிடாதுப்பா, கொஞ்சம் தயவு செஞ்சு சொல்கிற பேச்சை வந்து கேளுங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து பேசுகிறாங்க நம்ம சண்முகம். சரி இவன் வழியிலேயே போய் நம்ம காரியத்தை வந்து சாதிக்க வேண்டியதுதான் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க பரணி. அந்த இடத்துல ஒரு பக்கம் வந்து வேகமாக வந்து ஒரு பொருள் எடுத்துட்டு யாருக்குமே தெரியாமல் வந்து நம்ம பரணி வந்து சவுந்தரபாண்டி வீட்டுக்கு வந்து ஏதோ ஒரு கையில் ஒரு பொருள் எடுத்துட்டு அப்படியே வந்து நிற்கிறாங்க. அவங்க முன்னாடி அவர் பேப்பர் படிச்சிட்டு இருக்காரு. வெயிட் பண்ணி பார்ப்போம், சுவாரஸ்யமான விஷயம் ஏதோ ஒன்று நடக்க போகுது. ரொம்ப எக்ஸ்ட்ரானரியா இருந்துச்சுன்னே சொல்லலாம்.